வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் kathai முந்தானை காதல். முழு காதல் பயணம். சென்னை புறநகரில் அமைந்த ஒரு அமைதியான குடியிருப்பு பகுதி. நிலா ஒரு 24 வயது பள்ளி ஆசிரியை. அழகு மிகுந்த புன்னகை, மென்மையான பார்வை. எப்போதும் மென்மையான பருத்தி சேலையில் வருவதால் அந்த பகுதி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அவளை சாரி ஆசிரியை என்று அழைக்கத் தொடங்கினர். ஆதி 26 வயது. அருகே உள்ள ஒரு பழைய புத்தகக் கடையில் வேலை செய்யும் பையன். மெதுவான இயல்புள்ளவன். அன்பும் kavithai மனமும் கொண்டவன். நிலா தினமும் பள்ளிக்குப் போகும் வழியில் அந்தக் கடையைக் கடந்து செல்வாள். முதலில் சாதாரண பார்வை. பின்னர் ஆதி அவளது சாரிகளை கவனிக்கத் தொடங்கினான். ஒவ்வொரு நாளும் விதவிதமான, அழகான, தனித்தனி உணர்வுகளோடு இருப்பதை அவன் உணர ஆரம்பித்தான். ஒரு நாள் நிலா புத்தகக் கடைக்குள் நுழைந்தாள். மென்மையான நீல நிற பருத்தி சாரி. கண்ணில் ஒரு சிறிய சோகம். உங்களுக்கு என்ன புத்தகம் தேவை? என்று ஆதி மெதுவாகக் கேட்டான். குழந்தைகளுக்கான sirukathai என்று நிலா கூறினாள். அந்த சந்திப்பே ஆரம்பம். அதன் பிறகு அவள் அடிக்கடி வரத் தொடங்கினாள். ஒவ்வொரு முறையும் அவளது சாரியின் நிறம், கட்டுமுறை, சரியின் மென்மை அவளது கவனத்தை ஈர்த்தது. அந்த மென்மையான பழக்கம், சிறு சிரிப்புகள், புத்தக பரிமாற்றம், சாரிகள் பேசும் நுணுக்கமான உரையாடல்கள் அவர்களது நட்பை இனிமையாக வளர்த்தது. ஒரு மழைக்கால நாள். நிலா பூஞ்சோலை பச்சை சாரியில் கடைக்கு வந்தாள். உடனே கடை மூலையில் ஒரு சிறிய மழைத்துளிகள் பட்ட பாகமாக உட்கார்ந்தாள். ஆதி இரண்டு காபி கொண்டு வந்தான். பேசும் வார்த்தைகள் தேவையில்லை போல இருந்தது. அவர்கள் கண்கள் மட்டும் பேசின. அந்த நாளில்தான் ஆதி மனதுக்குள் உறுதியாய் செய்தான். இவள்தான் என் வாழ்க்கை. அவளது மனதிலிருந்து நிலாவுக்கான காதல் மெதுவாக பூத்துக் கொண்டிருந்தது. ஆனால் சொல்ல தயங்கியிருந்தான். நிலாவுக்கு ஒரு பக்கம் குடும்ப பிரச்சனை. அவளது அம்மா ஆசிரியைக்கு மட்டும்தான் கல்யாணம் செய்ய வேண்டும். நல்ல சம்பளம், பெரிய குடும்பம் தேவை என்று குறித்திருந்தார். ஆதியின் வீடோ சாதாரணம். அவரது புத்தகக் கடையில் குறைந்த வருமானம். நிலாவின் அம்மா கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிப்பார். நிலா மிகவும் அழுத்தினாள். தனது சாரிகளை சார்ந்த சின்ன சின்ன விஷயங்களையே மனதை சொல்லிவிட்டிருந்தாள். ஆனால் இப்போது தன் காதலை வாயால் சொல்ல முடியாமல் தவித்தாள். ஒரு நாள் அவள் கடைக்கு வரவே இல்லை. கிழமைகள் கடந்து வாரங்கள் ஆகின. ஆதி ஒவ்வொரு நொடியும் பல வருடங்கள் போல நினைத்து காத்துக் கொண்டிருந்தான். ஒருமுறை நிலா ஒரு கடிதம் எழுதிவிட்டாள். உனக்கு மட்டும் புரியும் என்ற நம்பிக்கையோடு எழுதியிருக்கிறேன். என் சரிகள் பேசும் மொழியை நீ மட்டும்தான் வாசிக்கத் தெரிந்தவன். இப்போது என் சரிகளில் நிறமும் இல்லை. என் மனமும் நிறமற்றது. ஒரு நாள் என் மனம் மீண்டும் பசுமை கண்டால் உன்னிடம் திரும்பி வருவேன். இந்த கடிதம் ஆதியின் உள்ளத்தை நொறுக்கியது. அவன் காதலை மௌனமாக தாங்கிக் கொண்டான். தினமும் கடை வாசலில் அமர்ந்து நிலாவுக்காக காத்திருந்தான். முழு காலாண்டுகள் கடந்தன.
ஒருநாள் வானம் சாரல் மழையில் நனைந்திருந்தது. ஆதி கடையில் தனியாக இருந்தான். அப்போது மென்மையான ஒலி. சிரமமாக மூடிய கதவு திறந்தது. அவள் நிலா நின்றிருந்தாள். நிலா அணிந்திருந்த மணம் மொத்தம் வீசும் பூவாடைப் பச்சை காசிம் பட்டு சாரி. அவளது கண்களில் நீர். புன்னகையில் காதல். நான் திரும்ப வந்தேன் என்று சாரிக்கு மீண்டும் நிறம் வந்திருந்தது என்று சொன்னாள். ஆதி ஓடினான். அவளை இறுக்கிக் கட்டிப்பிடித்தான். வார்த்தைகளுக்குப் பதிலாக உணர்வுகள் மட்டுமே பேசின. ஒரு சிறிய இனிய திருமணம். நிலா பட்டு சாரியில் அழகாய் பூமாலை போட்டுக் கொண்டாள். ஆதி வணங்கி நின்றான். அவர்களின் கண்களில் மட்டும் காலமெல்லாம் பயணிக்கும் காதல். சாரிகள் இன்னும் நிலாவின் உணர்வுகளாகவே பேசின. ஆனால் இப்போது ஆதியின் கைகளில் இன்ப உறவாகவும் சேர்ந்துவிட்டன. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.